நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று ஜூன் மாதம் 17ஆம் தேதி 2024ஆம் வருடம் ஆனி மாதம் 3ஆம் தேதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். நாட்டின் பாதுகாப்பு செலவுகள் அதிகரிக்கும் என கனடிய பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். டொரண்டோவிற்கு ஆபத்தான வெப்பநிலை எச்சரிக்கை. உக்ரைன் இன அழிப்பிற்கு ரஷ்யா பொறுப்பு சொல்ல வேண்டும் என கனடிய பிரதமர் கூறியுள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அதிகாரம் எம் வசமே என மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். வறுமையை ஒழிக்க விவசாய புரட்சியை ஏற்படுத்த வேண்டும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். கடும் வெப்பத்தினால் ஹஜ் சென்ற 14 பேர் உயிரிழப்பு. நீட் தேர்வை பாதுகாப்பதை மத்திய அரசு நிறுத்த வேண்டும் என மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ரசிகர்களை கவர்ந்தெழுக்கும் நடிகை வேதிகா. இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள். நாட்டின் பாதுகாப்பு செலவுகள் அதிகரிக்கப்படும் என கனடிய பாதுகாப்பு அமைச்சர் பில் பிளேயர் தெரிவித்துள்ளார். இந்த தசாப்தம் பூர்த்தியாகும் முன்னதாக நேட்டோ கூட்டுப்படையினின் பரிந்துரைகளுக்கு அமைய பாதுகாப்பு செலவுகள் மேற்கொள்ளப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 2% பாதுகாப்பு செலவுகளுக்காக ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும் என நேட்டோ அமைப்பு கோரியுள்ளது. எதிர்வரும் 2029ஆம் ஆண்டளவில் கனடாவின் மொத்த பாதுகாப்பு செலவுகள் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 1.75% உயர்வடையும் என பிளேயர் தெரிவித்துள்ளார். கனடிய அரசாங்கம் ஏற்கனவே கண்காணிப்பு விமானங்கள் மற்றும் உலங்கு வானூர்திகளை கொள்வனவு செய்ய திட்டமிட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடாவின் தென்மேற்கு ஒன்டாரியோ பகுதியில் ஆபத்தான வெப்பநிலை நிலவும் என கனடிய தேசிய வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் முதல் இந்த ஆபத்தான வெப்பநிலை நிலவும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. London, Toronto, Niagara, Owen Sound மற்றும் கிங்ஸ்டன் ஆகிய பகுதிகளில் இவ்வாறு கடுமையான வெப்பநிலை நிலவும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சராசரியாக 35 பாகை செல்சியஸ் அளவில் வெப்பநிலை நீடிக்கும் எனவும் ஈரப்பதன் அதன் தன்மையுடன் நிலையுடன் பார்க்கும்பொழுது சுமார் 40 முதல் 45 பாகை செல்சியஸ் அளவில் வெப்பநிலை நீடிப்பது போன்று உணர நேரிடும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. உக்ரைனில் இடம்பெற்று வரும் இன அழிப்பு நடவடிக்கைகளுக்கு ரஷ்யா பொறுப்பு சொல்ல வேண்டும் என கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்துள்ளார். உக்ரைனில் சிறுவர்கள் இனவழிப்பிற்கு உட்படுத்தப்பட்டதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். ஆயிரக்கணக்கான உக்ரைன் சிறுவர்களை ரஷ்யா கடத்திச் செல்வதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறு சிறுவர்களை கடத்துவதன் மூலம் உக்ரைனின் அடையாளத்தை அழிப்பதற்கு முயற்சிக்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். சுவிட்சர்லாந்தில் நடைபெற்ற உக்ரைன் சமாதான மாநாட்டில் கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டில் விரைவில் புதிய அரசாங்கம் ஒன்று அமைக்கப்படும் பட்சத்தில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி கூட்டணி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பெரும்பான்மையை பெறுவார்கள் என அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். தேர்தல் தொடர்பாக இன்று ஊடகங்களுக்கு கருத்துரைக்கையில் அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அதிகாரம் தற்போது எம் வசமே காணப்படுகின்றது. கட்சியை நாம் பலமிக்க கட்சியாக மீண்டும் கட்டியெழுப்புவோம். எமது கட்சி சார்பாக ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக முன்னிலையாக போவதாக எவர் கூறினாலும் அது அவர்களது உரிமையாகும். ஆனால் ஏனைய கட்சியினரின் ஒத்துழைப்பு எமக்கு தேவையில்லை என மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார்.
கிராமங்களில் வறுமையை ஒழிக்க விவசாய புரட்சியை ஏற்படுத்த வேண்டும் என்றும் அதற்காகவே அரசு விவசாய நவீனமயப்படுத்தும் திட்டம் முன்னெடுக்கப்படுவதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். உருமய தேசிய வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் மகாவலி வளவ வலயத்தில் தெரிவு செய்யப்பட்ட 45,253 பேரில் 1524 பேருக்கு எம்பிலிடிபிடி மகாவலி விளையாட்டரங்கில் இன்று காணி உறுதிகளை வழங்கும் நிகழ்வு இடம்பெற்றது. குறித்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஹஜ் கடமைக்காக சவுதி அரேபியாவுக்கு சென்ற 14 ஜோர்தானியர்கள் கடும் வெப்பத்தினால் உயிரிழந்துள்ளனர். ஹஜ் கடமையில் ஈடுபட்டிருந்த வேளை 14 பேர் உயிரிழந்துள்ளனர். 17 பேர் காணாமல் போயுள்ளனர் என ஜோர்தானின் வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. கடும் வெயிலால் பாதிக்கப்பட்ட நிலையிலேயே தனது நாட்டின் பிரஜைகள் உயிரிழந்தனர் என ஜோர்தான் தெரிவித்துள்ளது. இதுவரை மெக்கா மெதினாவில் 5 ஈரானியர்கள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஞாயிற்றுக்கிழமை கடும் வெப்பத்தினால் 2760 ஹஜ் யாத்திரிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர் என தகவல் வெளியாகியுள்ளது. சமூக நீதி ஏழைகளுக்கு எதிரான நீட் தேர்வை பாதுகாப்பதை மத்திய அரசு நிறுத்த வேண்டும் என தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அறிக்கையொன்றினூடாக இதனை தெரிவித்துள்ள அவர் நீட் தேர்வை சுற்றி இடம்பெற்று வரும் சர்ச்சைகள் அதன் சமத்துவமின்மையை எடுத்துக்காட்டுவதாக சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் பல்லாயிரம் ஆண்டுகளாக கல்வி மறுக்கப்பட்ட சமுதாயத்தில் ஒடுக்கப்பட்டோரின் முன்னேற்றத்திற்கு நாம் அதிக வாய்ப்புகளை வழங்க வேண்டும் எனவும் ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். மதராசி படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர் நடிகை வேதிகா. பின்னர் ராகவா லாரன்ஸ் இயக்கத்தில் வெளியாகி மாபெரும் வெற்றி பெற்ற முனி படத்தில் நடித்து பெரிய அளவில் புகழை சம்பாதித்தார். இந்த படத்தின் மூலம் இவருக்கு பல வாய்ப்புகள் வந்தது. அதையடுத்து காலை, சக்கரக்கட்டி, பரதேசி போன்ற படங்கள் நடித்து புகழ் பெற்றார். இருந்தும் பெரிய அளவில் வாய்ப்புகள் கிடைக்காததால் தொடர்ந்து சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருந்து வந்து ரசிகர்கள் தன்னை மறக்காமல் இருக்குமாறு பார்த்துக் கொள்கிறார். இந்நிலையில் தற்போது மாடர்ன் உடையில் நெஞ்சழகும் தொப்புள் அழகையும் காட்டி ரசிகர்களை கவர்ந்திழுக்கும் இந்த படத்தை பகிர்ந்துள்ளார். மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy24news.com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.